ஓம் ஸ்ரீ Andal எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ சீனிவாச மகாகுருவே நமஹ. மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்று திருப்பாவையின் 11வது பாசுரம். கற்றுக்கரவை கணங்கள் பலகரந்து செற்றார் திரளழியச் சென்று செறி செய்யும் குற்றமொன்றில்லாத கோவலர்தம் பொற்கொடியே. Andal பாடுகிறாள். கற்று கறவை கணங்கள் பல கறந்து. கணங்கள் என்றால் கூட்டம், பல என்றால் பல கூட்டம். அதாவது ஒரு கூட்டம் இல்லை, நிறைய கூட்டம். அதை எண்ணிக்கை சொல்ல முடியாதுங்கனால பலங்கிற வார்த்தையை சொல்கிறாள். பல கணங்கள் கற்றுக்கறவை, அதாவது கன்றோடு சேர்ந்த கறவை மாடுகள் அப்படி வைத்துக் கொள்ளலாம். அப்படி இல்லாவிடில் கன்றிலேயே அது கறவை மாடாக இருக்கிறதாம். கற்றுக்கறவை கணங்கள் பல கறந்து. கறவை இல்லாத மாடுகள் இல்லை, இது நன்றாக கறக்கக்கூடிய மாடுகள், அதுவும் கன்றோடு கூடிய மாடுகள். கன்றில்லாத மாடுகளை கறக்கக்கூடாது சாஸ்திரம் சொல்கிறது. அதனால தான் கன்று இருக்கிற மாடுகள் என்று Andal காண்பிக்கிறாள். கற்று கறவை கணங்கள் பல கறந்து செற்றார் திரளடிய சென்று செறி செய்யும். செற்றார் திரளடிய, செற்றார் என்றால் பகைவர்கள், அவர்களுடைய செருவானது, எதிரித்தன்மையானது, மிடுக்கானது, அந்த செருக்கு அழிய வேண்டும் என்று திரள் அழிய அவர்களுடைய திரளை அழிக்கின்றான் இந்த கோவலன். எப்படி சென்று செறி செய்யும் என்று சொல்லுகின்றாள் Andal. அவன் போருக்கு வரல, அதுக்கு முன்னாலே இவன் அவனுடைய இடத்துக்கு போய் அழிச்சிடுறான். ஏன்னு கேட்டால் அவன் போருக்கு வந்தால் இங்கு கோகுலத்திலே தீங்கு ஏற்படும். சாதாரணமாக அந்த காலத்தில் போர் இடுகிறாள் என்றால் என்ன செய்வார்கள் என்றால், முதல்ல பசுமாடு இருக்கிற இடத்தை, இடையர்கள் இருக்கிற இடத்தை தான் தாக்குவான். ஏன்னுட்டா அதுதான் நாட்டினுடைய செல்வமாக அந்த காலத்தில் கருதப்பட்டது. அதனால அவன் நேர இடையர்கள் இருக்கிற இடத்தை தான் தாக்குறான், கோகுலத்தை தான் தாக்குவான். அதனால கோபர்களுக்கு தங்கக்கூடிய இடத்தை தாக்குவான் என்பதாலே இவன் அந்த எதிரியுடைய இடத்திலே போய் சென்று செறி செய்யும். அவன் வர்றதுக்கு முன்னாலே இவன் அவனை அழிச்சிடறான். அது மட்டும் கிடையாது, செறி செய்யும் என்றால் அவனை கொல்லுவது கிடையாது. போரிடுவது இடையர்களுடைய தர்மம் அல்ல, இந்த கோவலர்களுடைய தர்மம் இது கிடையாது. போரிடுவது இவனோட தர்மம் இல்லை, அது சத்திரிய தர்மம். இவன் பின்ன எப்படி போரிட முடியும்? தனக்கு பாதுகாப்புக்காக தன்னை அடிப்பதற்கு வருகின்ற எதிரிகளை தான் முன்னமே சென்று அவனுடைய இடத்திலே சென்று அவனுடைய மிடுக்கை அவனுடைய செருக்கை அழிக்கிறானாம் இந்த கோவலன். சென்று செறி செய்யும் என்று சொல்லுகின்றாள் Andal. சென்று செறி செய்யும் குற்றம் என்றில்லாத கோவலர்தம் பொற்கொடியே.
குற்றம் ஒன்றில்லாத, குற்றமில்லாத என்றால் இவன் போரிட்டு வெற்றி பெறுகிறான், அது குற்றமில்லாத. ஆனால் குற்றம் ஒன்றுமில்லாத என்றால் தனக்கு எந்த விதமான பாதகமும் இல்லாமல் புறமுதுகு இடாமல் தர்மத்திற்காக இவன் போரிடுவதாலே குற்றம் ஒன்றுமில்லாத கோவலர் தம் பொற்கொடியே. கோவலர்ங்கிற வார்த்தையை சொல்லுகிறாள். கோவலர் என்றால், கோ என்றால் மன்னன், மன்னனுக்கு சுவாதந்திரியம் உண்டு, சுதந்திரம் உண்டு. வலர் என்றால் இல்லை என்று வைத்துக் கொண்டால், அதாவது சுதந்திரம் இல்லாமல் பகவானுக்கு அடிமை என்று நடப்பவர்கள் கோவலர்கள். அதனால கோவலர் என்று சொன்னார். கோவலர் என்று சொன்னால், கோ என்றால் மன்னன் என்று சொன்னேன். அந்த மன்னனுடைய மிடுக்கும் இவர்களுக்கு இருக்கு. கோ என்றால் வாக்கு என்று அர்த்தம். கோதை என்றால் வாக்கை தருபவள் என்று அர்த்தம். அதனால கோ என்றால் வாக்கு என்று வைத்துக் கொண்டோமானால், வளர் என்றால் அதில் வன்மையுடையவர்கள் என்று சொன்னால் வாக்கு வன்மையுடையவர்கள் கோவலர்கள். கோவலர் தம் பொற்கொடியே, பொற்கொடின்னு சொல்கிறாள். பொற்கொடி என்றால் பல கோபர்களுக்கு, பல கோவலர்களுக்கு இவள் பொற்கொடியாக அந்த கூட்டத்திற்கே, அந்த குடும்பத்திற்கே, அந்த குடும்பங்களுக்கே இவள் பொற்கொடியாக இருக்கிறாள். இவள் மேலே அவ்வளவு அபிமானமா அந்த கோவலர்களுக்கெல்லாம். அதனால அந்த குடும்பங்களுக்கு இவள் பொற்கொடியாக விளங்குகிறாள். பொற்கொடி, கோவலர்தம் பொற்கொடி என்றால் ஒரு சமுதாய சோபையை சொல்லுகின்றாள். சோபை என்றால் முதலில் நினைவு வைத்துக் கொள்ள வேண்டும், அது அழகுன்னு மட்டும் கிடையாது. சோபை என்று சொல்லும் பொழுது அழகிற்கு மேலே ஒன்று சொல்லணும். அதை எப்படி சொல்லுகிறது? சோபை என்றால் அழகு ஒளி அப்படின்னு சொல்லலாம். அழகொழின்னு வேணா வச்சுக்கலாம். ஆனால் அந்த சரியான வார்த்தை கூட அது கிடையாது. சோபை என்றால் சோபை தான். அந்த சமுதாய சோபை சொல்கிறாள். கோவலர்த்தம் பொற்கொடியே என்று சொல்கிறாள். புற்றரவல்குள் புனமையிலே போதராய். புற்றரவல்குள் புனமையிலே, புற்று அரவு என்று காட்டுகிறாள். இந்த படுத்திருக்கிற தோழியை எழுப்பும் பொழுது அந்த புற்றரவு என்று என்னால் சொன்னால், அந்த புற்று அரவு என்று, அரவு சாதாரணமாக தடியா இருக்கும். அந்த புற்றுக்குள்ளே போகக்கூடிய அரவானது என்னதும் தான் தன்னுடைய உடம்பை சுருக்கி கொண்டு சின்னதாக போய்விடும். புற்றுக்குள் போகின்ற பாம்பானது தன்னுடைய உடலை சுருக்கி கொண்டு சின்னதாக போய்விடும். அதனால புற்றரவு அல்குல். அது மாதிரி சின்னதாக இடையென்று ஒரு பிரதேசம் இருப்பதே தெரியாமல் இவள் மின்னிடையாளாக இருக்கிறாளாம். அவள் சின்ன இடையாளாக இருக்கிறாள். அவனால் புற்றரவு அல்குல் புனமையிலே, புனமையிலே என்று சொல்கிறாள். மயில் என்றால் ஆடும், ஆனால் இவள் புனமயில், அதனால புனமயில் என்று சொல்வாள். மயில் என்றால் அங்கம் முழுவதுமே அழகாக இருக்கும், அதற்கு பேர் புற்று அரவு என்று சொன்னால் அது ஒரு சரீரத்தை மட்டும் சொல்றாள், அந்த இடையை மட்டும் சொல்லுகிறாள். ஆனால் இந்த இடத்திலே புனமையிலே என்று சொல்லும் பொழுது முழு சரீரத்தையுமே இவள் சொல்லுவது போல ஆகிறது. முழு சரீரம் என்றால் இதற்கு பேர் லாவண்யம் என்று சொல்வார்கள். லாவண்யம் என்றால், லவணம் என்றால் உப்பு, லாவண்யம் என்றால் உப்பை தண்ணீரில் கரைச்சா எப்படி இருக்கும்?
உப்பை தண்ணீரில் கரைச்சா அது எல்லாம் முழுவதும் உப்பாகி விடும் அல்லவா? அந்த மாதிரி இவளுடைய அங்கம் முழுவதும், சரீரம் முழுவதுமே அழகாக இருக்கிறது. அந்தந்த அங்கங்கள் அவ்வளவு அழகாக இருக்கிறது. எப்படி இருக்க வேண்டுமோ அப்படி அழகாக இருக்கிறது. அதனாலே புன மயிலே என்று மயிலுக்கு உண்டான ஒரு சோபையை, லாவண்யத்தை இவள் சொல்லுகிறாள் என்று சொல்லிக் கொள்ள வேண்டும். அங்கே முதல்ல சமுதாய சோபையை சொன்னவள், அப்புறம் அவயவ சோபை, ஒரு அங்கத்தினுடைய சோபையை சொன்னவள், முழு சரீர சோபையும் இந்த இடத்திலே சொல்லுகிறாள். அந்த மூன்று அழகொழியும் இவள் காண்பிக்கிறாள். புன மயிலே என்று சொல்கிறாள். மயிலே என்றால் இவள் எழுப்புறாள். மயில் என்றால் வீட்டு மயில் என்று சொல்லவில்லை, புனமயில் என்று சொல்கிறாள். இனி காட்டு மயில், வீட்டு மயிலுக்காவது ஏதாவது ஒரு கட்டுப்பாடு இருக்கணும், எழுந்து வேண்டாம் ஆட முடியாதுன்னு வச்சிருக்கலாம். ஆனால் இனி புனமயிலாயிற்றே, நான் கூட்ட உடனே எழுந்திருந்து ஆடி வர வேண்டாமா? புற்றரவல்கள் புதுமையிலே போதராய் நீங்க வா என்று கூப்பிடுகிறாள். அவள் எழுப்புகிறாள். போதராய் சுற்றத்து தோழிமாரெல்லாம் வந்து நின் முற்றம் புகுந்து மூழ்கில் வண்ணன் பேர்வாட. சுற்றத்து தோழிமாரெல்லாம், உன்னுடைய பக்கத்தில் இருக்கக்கூடிய சுற்றங்களாகிய தோழிமார்கள்லாம் வந்துட்டோம் அப்படின்னு காமிக்கிறார். வந்து நின் முகில்வண்ணன் பேர் பாட. வந்து என்றால் என்ன? நீ எழுந்து வந்து எங்களை எழுப்புவது இருக்க நாங்கள் வந்து விட்டோம் என்று தாங்கள் வந்த ஒரு இவளுக்கு உணர்த்துகிறாள். வந்து நின் முகில்வண்ணன் பேர் பாட. நீ எந்திருக்க வந்து வரணுமா? ஏன்டா முகில்வண்ணனுடைய எதுக்காக வரணும்? முகில்வண்ணன் பேர் பாட. முகில்வண்ணன் என்று சொல்கிறாள். கண்ணனுக்கு பல பேர் இருக்கிறது. ஆனால் இந்த இடத்திலே அவள் ஏன் முகில்வண்ணன் என்று காட்டுகிறாள் என்றால், முகில்வண்ணன் முகுந்தன். அவன் வந்து முகில்வண்ணன் எப்படி என்றால் மேகம் போன்ற வண்ணன். மேகம் போன்ற வண்ணம், மேகத்தை எதுக்காக காண்பிக்கிறான்னு கேட்டால் முதல்ல மயிலை சொல்லிவிட்டான். இப்போ பின்னால் மேகம் சொன்னோன்னே அந்த மயில் ஆடுமோ இல்லையோ? மேகத்தை கண்டால் மயில் ஆடத்தானே செய்கிறது. அதனால் இந்த மேகம் என்று சொல்லுகிறாள். மேகத்தை காட்டின உடனே மயில் ஆடும் என்பதற்காக முகில்வண்ணன் என்று பேர் சொல்கிறாள். மேகம் என்பது ஒரு வள்ளல், அதாவது கொடுக்கக்கூடிய தன்மை உள்ளது மேகம். அதனாலே முகில்வண்ணனான கண்ணன் நமக்கு எல்லாவற்றையும் கொடுப்பான் என்பதை இவளுக்கு நினைவுபடுத்துகிறாள். முகில்வண்ணன் பேர் பாட முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர் பாட சிற்றாதே பேசாதே செல்வப்பண்டாட்டி. சிற்றாதே பேசாதே செல்வப்பண்டாட்டி. சிற்றாதுன்னா அசையாமல் இருக்கியே, பேசாமல் இருக்கிறியே, பேசாதே செல்வப்பண்டாட்டி. இவள் என்ன செல்வப்பண்டாட்டி என்றால் இவளை கேள்வியே கேட்க முடியாதான். இவள் வச்சதுதான் சட்டமா. செல்வப்பண்டாட்டி என்று சொல்கிறாள். செல்வப்பண்டாட்டி என்று இவளுக்கு உயர்வை கொடுக்கிறாள். நீ வந்து எதுவுமே எதிர்த்து பேச முடியாதே செல்வப்பண்டாட்டியானவளாலே, அதாவது எதுவும் சொல்ல எதிர்த்து கேட்க முடியாத அளவுக்கு இவள் ஒரு செல்வம். ஆனால் நீங்கின்றி தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து நீங்காத செல்வம் என்று Andal பண்ணாள். அந்த செல்வம் உடையவள் இவள். நீங்காத செல்வம் எது? மற்ற எல்லா செல்வமும் நீங்கும்.
பகவானுடைய அருள் செல்வம் ஒன்று மட்டும்தான் நீங்காது. அதனால நீங்காத செல்வம் நிறைந்து என்று முன்னாலே பாடினாலே அந்த செல்வ பெண்டாட்டி இவள் எற்றுக்கு உறங்கும் பொருள், எற்றுக்கு உறங்கும் பொருள் ஏழுறம்பாவாய். எற்றுக்கு உறங்கும் பொருள், எதுக்காக நீ உறங்குற, என்ன காரணத்துக்காக நீ உறங்குற, இவ்வளவு தெரிஞ்சிருக்கோ இல்லையோ, நீ எல்லாம் அறிந்தவள், எற்றுக்கு உறங்குகிறாய், அதுக்கு என்ன பொருள், அதுக்கு என்ன ஏதாவது அர்த்தம் இருக்கா? ஒரு அர்த்தம் இல்லாமல் இப்படி தூங்கி கிடக்கிறாயே. பகவான் ஸ்ரீராப்தியில் சயனிச்சுக்கிறான்னா ஒரு நித்திரை யோகம் செய்கிறான், அந்த மாதிரி நீ ஏதாவது பொருளோட உறங்குகிறியா? எற்றுக்கு உறங்கும் பொருள் ஏழுறம் எம்பாவா என்று எற்றுக்கு உறங்கும், எற்றுக்கும் எதுக்காக நீ உறங்குகிறாய், ஏதாவது பொருள் இருக்கிறதா என்று கேட்கிறாள். இந்த பாடலிலே நாம் நம்முடைய தர்மங்களை விடாமல் செய்ய வேண்டும் என்பதை கற்றுக்கரவை கணங்கள் பல கறந்து அப்படி என்ற இடத்துல பாசுரத்தில் சொல்கிறாள். நமக்கு நம்முடைய தர்மத்தை நமக்கு என்று விதிக்கப்பட்டிருக்கிறதோ, நாம் எதற்காக பிறந்தோமோ அந்த தர்மத்தை நாம் விடாது செய்ய வேண்டும் என்பதை Andal நமக்கு காண்பிக்கிறாள் என்று கூறி விடைபெறுகிறேன். எல்லாம் வல்ல அரியே போற்றி, எல்லோருக்கும் இறைவா போற்றி. நன்றி.